வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். அருணோதயா மால் பக்கத்துலேயே வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால். அருணோதயா மால்லேருந்து அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போகிற வழியில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ஆர்ச் போட்டிருக்காங்க. சைட்டோட நேம் திருநகருங்க. அருணோதயா மால்லேருந்து பாருங்கள், மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. dtcp அப் அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி ம கல்லுக்கும் எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. dtcp அப்ரூவ்டுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த சைட்டு. ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.